அடுத்து நாம பார்க்க போறது சித்திரை மாதம் என்றாலே அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியை என்பது வாழ்க்கையில நமக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய நாள். தங்கத்தை மட்டும் வாங்கக்கூடிய நாள் அல்ல, யோகத்தையும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கக்கூடிய நாள் என்று பார்த்தீங்கன்னா அந்த சித்திரை மாதத்தினுடைய அட்சய திருதியை. வருஷத்துக்கு ஒரு நாள் வரக்கூடிய இந்த அட்சய திருதியை அன்று நாம் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அட்சய திருதியை என்றாலே அட்சய பாத்திரம். அந்த திருதியை என்றாலே வளர்தல். நாம் என்ன வளர்க்கணும், நம்ம என்ன ஆசீர்வாதமாக பெற வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, நிறைய அந்த அட்சய திருதியை அன்னைக்கு நிறைய மக்களுக்கு நாம் உணவு தானத்தை தந்தால் நமக்கு யோகமாக மாறும். அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு புண்ணியமாக வளரும். தங்க நகைகள் வாங்குகிறோம், வெள்ளி நகைகள் வாங்குகிறோம், பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குகின்றோம். இது எல்லாத்தையும் விட நாம் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அந்த அட்சய திருதியை அன்று நம்மளால் முடிந்த உணவுகளை தானம் செய்ய வேண்டும். அதே சமயத்தில் வீட்டில் நல்லா மஞ்சள், குங்குமம், உப்பு, பருப்பு இந்த மாதிரியான வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைத்து அன்று பூஜித்து நாம் வணங்குதல் வேண்டும். இந்த அட்சய திருதியை அன்று ஒரு புதிய நோட் போட்டு அன்னைக்கு உங்களுடைய வரவுகளை எழுதி வைங்க தினசரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரவுகள் பெருகுவதை நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். இந்த அட்சய திருதியை என்றால் வளர்தல், வளர்த்துதல், ஆசீர்வாதம் பெறுதல் என்ற அர்த்தம். இந்த அட்சய திருதியை அன்று அனைவரும் அன்னதானம் செய்து பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.